வணக்கம். நம்பிக்கை, இது மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய பகுதியில உலகின் மிக வேகமான விண்கலம் பற்றி நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இவற்றை பற்றி விளக்குவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திருஞானம் ஐயா அவர்கள் காத்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் ஆர்த்தி.
உலகிலேயே மனிதனால் உருவாக்கப்பட்ட மிக வேகமான விண்கலம் பற்றி சொல்லுங்க.
பார்க்கர் சோலார் ப்ரோப் சூரியனை நெருங்கி சென்று ஆய்வு செய்வதற்காக நாசாவால் அனுப்பப்பட்ட ஒரு விண்கலம். இதுதான் ஃபாஸ்டஸ்ட் ஸ்பேஸ் கிராஃப்ட். இதுவரை மனிதர்கள் உருவாக்கிய விண்கலங்களில் மிக மிக வேகமானது. அதனால் அதை பற்றி இன்றைக்கு விரிவாக பார்க்கலாம். இது முக்கியமாக சூரியனுடைய பல்வேறு ஆஸ்பெக்ட்ஸ், அதாவது சூரியனுடைய மேல்பரப்பு, சூரியனுடைய மேல்பரப்புக்கு மேலே உள்ள அதனுடைய அட்மாஸ்பியர் மிக மிக அதிக வெப்பம் கொண்டதாக இருக்குது. இதற்கான காரணம் என்ன, இதெல்லாம் ஆய்வு செய்கிறதுக்காக தான் அந்த ப்ரோப் மேலே போயிருக்கு.
இந்த பார்க்கர் சோலார் ப்ரோப் இது எவ்வளவு வேகத்துல பயணிக்குது சார்?
ஒரு அஸ்டானிஷிங் ஸ்பீட் தான். ஆறு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் kilometre per hour, six lakh ninety two thousand per kilometres per hour. கிட்டத்தட்ட ஏழு லட்சம் கிலோமீட்டர்னு வச்சுக்கலாம் பெர் ஹவர். இவ்வளோ ஸ்பீடில் பறக்கிறதுங்கிறது ஒரு அறிவியல் அற்புதம் தான். பொதுவாக வேகமாக பறக்கிற விமானங்களை அவற்றுடைய ஸ்பீடை குறிப்பிடுறதுக்கு மேக் அப்படிங்கிற ஒரு அளவை சொல்லுவோம். மேக்ன்றது ஒலியின் வேகம். ஒலியின் வேகம் ஒரு ஆர்டினரி வெப்பத்தில் வந்து one two three four kilometres, ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு கிலோமீட்டர்ஸ் பெர் ஹவர். இதுதான் ஒலியின் வேகம். ஸோ இந்த ஒலியின் வேகத்துக்கு கீழே இருக்கா மேலே இருக்கா எத்தனை மடங்கு இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறது தான் இந்த மேக். ஒன் மேக்னா ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு கிலோமீட்டர் பெர் ஹவர் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு கீழே தான் பெரும்பாலான இன்றைய நம்முடைய பயணிகள் விமானங்கள்லாம் போகுது. அவையெல்லாம் சப்சோனிக் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அதுக்கு மேலே போகக்கூடியதெல்லாம் பெரும்பாலும் வார் பிளேன்ஸ் போயிட்டுருக்கு. அதெல்லாம் சூப்பர் சானிக் சொல்லுவோம். ஸோ ஒன் மேக் அதுக்கு மேலே இருக்கிறதெல்லாம் சூப்பர் சானிக்னு சொல்கிறோம். இந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் சோலார் ப்ரோபுடைய வேகம் பார்த்திங்கன்னா five sixty five Mach, one மேக்கில் ஐநூற்றி அறுபத்தஞ்சு மேக்குக்கு இணையானது. நான் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஏழு லட்சம் கிலோமீட்டர் பெர் ஹவர் அப்படிங்கிற பயங்கரமான ஸ்பீடில் சுற்றிட்டுருக்கு.
இந்த பார்க்கர் சோலார் ப்ரோப் இதனுடைய பெயர் காரணம் என்ன சார்?
யூஜின் பார்க்கர் அப்படின்னு ஒரு புகழ்பெற்ற அமெரிக்க பேராசிரியர், ஒரு ஆஸ்ட்ரோபிசிசிஸ்ட், அவருடைய நினைவாகத்தான் இந்த ப்ரோபுக்கு அந்த பெயர் பார்க்கர் சோலார் ப்ரோப் அப்படிங்கிற பெயர் வைக்கப்பட்டிருக்கு. இந்த யூஜின் பார்க்கர் முக்கியமாக என்ன ஆய்வு செய்தார்னா, சூரியனின் மேற்பரப்பில் இருக்கக்கூடிய வெப்பநிலைக்கான காரணங்கள், வெப்பநிலை வேறுபாட்டுக்கான காரணங்கள், அது சூரியனோட ஸ்ட்ரக்சரோட எண்ட் போர்ஷனில் இருக்க வெப்பத்தை விட அதனுடைய அட்மாஸ்பியர் வந்து மிக அதிக வெப்பம் இருக்குது. கிட்டத்தட்ட நானூறு மடங்குக்கு மேலே வெப்பம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதற்கான அடிப்படை காரணம் என்ன அப்படிங்கிற ஆய்வுகள் பல காலமாக நடந்துட்டு வருது. அதில் குறிப்பாக இவர் வந்து ஒரு தியரி சொல்கிறார், சோலார் விண்ட் தியரி அப்படின்னு சொல்லி. அதாவது சன்லேருந்து உருவாகக்கூடிய அந்த மேக்னெட்டிக் ஃபீல்ட்ஸ் மூலமாக உருவாகக்கூடிய சோலார் விண்ட் வந்து பயங்கர வெப்பமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் சொன்னார். அந்த கான்செப்டை உறுதிப்படுத்தக்கூடிய சில தகவல்கள் பின்னாட்களில் வந்தன. ஸோ முக்கியமாக அவருடைய கான்ட்ரிபியூஷன், சோலார் விண்ட் பற்றிய கான்ட்ரிபியூஷனை நினைவுபடுத்தும் விதமாகத்தான் பேராசிரியர் யூஜின் பார்க்கருடைய பெயரை பார்க்கர் சோலார் ப்ரோப் அப்படிங்கிற பெயரை சூட்டியிருக்கிறார்.
பார்க்கர் சோலார் ப்ரோப் இது எப்பொழுது ஏவப்பட்டது, எந்த நோக்கத்திற்காக ஏவப்பட்டது?
பார்க்கர் சோலார் ப்ரோப் நாசாவால் உருவாக்கப்பட்ட ஒரு விண்கலம். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆகஸ்ட் பன்னிரெண்டு, two thousand eighteen August twelfth அன்னைக்கு தான் ஏவப்பட்டது. டெல்டா ஃபோர் ஹெவி ராக்கெட் மூலமாக பூமியிலேருந்து ஏவப்பட்டது. இதனுடைய முக்கிய நோக்கங்கள் அப்படின்னு எடுத்துட்டா, ஒன்று சூரியனின் மேற்பரப்பை ஆய்வு செய்கிறது, இன்னொன்று சூரியனின் வளிமண்டலமான corona corona ஏன் இவ்வளோ அதிக வெப்பமாக இருக்குது அப்படிங்கிறத ஆய்வு செய்கிறது. அதில் குறிப்பாக சோலார் விண்டு பற்றி, சோலார் எனர்ஜி பார்ட்டிகிள்னு சொல்கிறாங்க, இது பற்றியெல்லாம் ஆய்வு செய்கிறது தான் இதனுடைய முக்கிய நோக்கம். இதுக்காகத்தான் அனுப்பப்பட்டிருக்கு. இதில் முக்கியமாக நான்கு கருவிகள் இருக்குது. ஒன்று வந்து சோலார் விண்டை ஆய்வு செய்யக்கூடிய கருவி, இன்னொன்று சோலார் மேக்னெட்டிக் ஃபீல்டு இதை ஆய்வு செய்யக்கூடிய கருவி, இன்னொன்று சோலார் எலக்ட்ரிக் ஃபீல்டு இதை ஆய்வு செய்யக்கூடிய கருவி, இன்னொன்று சூரியனில் இருந்து வெளிப்படும் துகள்கள் இவற்றை ஆய்வு செய்யக்கூடிய கருவி. இந்த மாதிரி நான்கு வகை முக்கியமான கருவிகளை இந்த விண்கலம் கொண்டிருக்கு.
பார்க்கர் சோலார் ப்ரோப் இது இத்துணை வேகமாக செல்வதற்கு என்ன எரிபொருள் பயன்படுத்தப்படுகிறது சார்?
பார்க்கர் சோலார் ப்ரோப் வந்து டெல்டா ஃபோர் ராக்கெட் மூலமாக ஏவப்பட்டது. ஸோ அந்த இனிஷியல் புஷ் கொடுக்கறதுக்கு அந்த டெல்டா ஃபோர் உதவிச்சு. ஏன்னா அது வழக்கமான ராக்கெட் ஃபியூவல்ஸ் தான் அதுக்கு தேவை. பட் என்னென்னா அடுத்த கட்டங்களில் முழுக்க முழுக்க சூரியனுடைய கிராவிடேஷனல் ஃபோர்ஸ், வீனஸுடைய கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் இதை அடிப்படையாக கொண்டு இயங்கக்கூடிய ஒரு டெக்னாலஜி அதில் யூஸ் பண்ணாங்க. அது ஸ்லிங் ஷாட் மெத்தட்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த சூரியன் வீனஸுடைய கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்லேயே அது இயற்கையான ஒரு சக்தியிலே இயங்கக்கூடிய ஒரு மெத்தட் அது. அதே நேரத்தில் அந்த விண்கலத்தில் இருக்கக்கூடிய சிறு சிறு கருவிகளை இயக்கிறதுக்கு ஹைட்ராக்சின் அப்படிங்கிற ஒரு ரசாயன எரிபொருள் பயன்படுத்தப்படுது. அந்த அளவுக்கு தான். மற்றபடி அதனுடைய அடிப்படை இயக்கம் சூரியன் வீனஸுடைய கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்லேயே சுழலக்கூடிய ஒரு இயற்கை டெக்னாலஜி தான்.
குறிப்பா அந்த பார்க்கர் சோலார் ப்ரோப் சூரியனை நெருக்கமாக சுற்றி வருவதற்கு என்ன மாதிரியான வெப்ப பாதுகாப்பு செய்யப்பட்டிருக்கு சார்?
இது ஒரு interesting technology. Parker solar probe ஒன்று வந்து ஃபாஸ்டஸ்ட் ஸ்பேஸ் கிராஃப்ட் பார்த்தோம். அதே நேரத்தில் சூரியனுக்கு மிக அருகில் சென்று சாதித்துள்ள ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட். மிக அருகில்னு சொன்னால் வெறும் அறுபது லட்சம் கிலோமீட்டர் பக்கத்தில் போயிருக்கு.
பூமியிலிருந்து சூரியன் வந்து பதினைந்து கோடி கிலோமீட்டரில் இருக்குது, அவ்வளோ தூரத்தில் இருக்குது. ஆனால் அறுபது லட்சம் கிலோமீட்டர் வரை நெருங்கி போயிடுச்சு பார்க்கர் சோலார் ப்ரோப். இது வந்து பயங்கரமான வெப்பத்தை தாங்கி நிற்கக்கூடிய ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணுறாங்க. ஆயிரத்தி நானூறு டிகிரி சி. இது வந்து solar pro Parker solar probe போயிருக்கிற இடத்துல வெளியில் இருக்கக்கூடிய டெம்பரேச்சர் ஆயிரத்தி நானூறு டிகிரி சி. ஆனால் அந்த பார்க்கர் சோலார் ப்ரோபில் இருக்கக்கூடிய அந்த சிறு சிறு கருவிகள்லாம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குன்னா வெறும் டுவெண்ட்டி நைன் டிகிரி சி. வெளியில் ஆயிரத்தி நானூறு டிகிரி சி, உள்ளே இருபத்தொம்போது டிகிரி சி. இந்த அளவுக்கு ஒரு ஒரு ஹீட் ப்ரொடெக்ஷன் டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தெர்மல் ப்ரொடெக்ஷன் சிஸ்டம்ங்கிறது வேறு எதுவும் இல்லை, ஒரு வித்தியாசமான ஒரு எஃபெக்டிவான கார்பன் பேனல்ஸ், ஒரு பதினோரு சென்டிமீட்டர் திக்னஸ் கொண்ட ரெண்டு கார்பன் பேனல்ஸ், அதுக்கிடையில் கார்பன் ஃபோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அமைப்பை உருவாக்குறதன் மூலம் வெளியில் அவ்வளோ வெப்பம் இருந்தால் கூட உள்ளே இருக்கக்கூடிய கருவிகளை கிட்டத்தட்ட பூமியில் நாம் ஃபேஸ் பண்ணக்கூடிய இந்த டெம்பரேச்சரில் பாதுகாக்கக்கூடிய ஒரு தெர்மல் ப்ரொடெக்ஷன் சிஸ்டம் அது.
பார்க்கர் சோலார் ப்ரோப் அதனுடைய வேலையை முடித்து விட்டதா? இதனுடைய முடிவு எப்படி இருக்கும் சார்?
பார்க்கர் சோலார் ப்ரோப் வந்து two thousand eighteen August twelve அன்னைக்கு தான் ஏவப்பட்டது. இந்த ஆண்டு இறுதிக்குள் அதனுடைய பணிகள் முடிவடைகிற வரையெல்லாம் திட்டமிடப்பட்டு கிட்டத்தட்ட சூரியனை சுற்றி இருபத்தி ரெண்டு சர்க்கிள்ஸ் போயிட்டு வர மாதிரி, அதில் ஆல்மோஸ்ட் இருபதாவது சர்க்கிள் முடிவு பெறுது. அதனால் அதனுடைய பணிகள் ஆல்மோஸ்ட் இந்த இயர் ரெண்டுக்குள்ளே முடிவு பெறலாம். ஏன்னா ஆனால் நிறைய டேட்டாவை கொடுத்துருக்கு. சூரியனை பற்றி ஆய்வு ஆய்வு செய்கிறதுக்கான மிக பயனுள்ள டேட்டா எக்கச்சக்கமாக கொடுத்துருக்கு. அதே வேளையில் இந்த இந்த ஆண்டு இறுதிக்குள் அது நாசா தான் முடிவு செய்யும். ஒன்று அதை ரிட்டையர் பண்ணி அதனுடைய பணிகள் நிறுத்தப்படலாம், அல்லது எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்னும் சிறிது காலம் அதனுடைய ரிசர்ச்சை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பார்க்கர் சோலார் ப்ராபை ரிட்டையர் பண்ணுறதுன்னு முடிவு பண்ணியாச்சுன்னா, ஒன்று அது செயலிழக்கப்பட்டு ஒரு ஸ்பேஸ் டெப்ரிஸாக மாறும், ஏன்னா ஒரு அங்கே ஒரு விண்வெளி குப்பையாக மாறும். இல்லது அல்லது சூரியனால் மேலும் ஈர்க்கப்பட்டு சாம்பலாகி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
உலகின் மிக வேகமான விண்கலமாகிய பார்க்கர் சோலார் ப்ரோப் பற்றிய நிறைய விளக்கங்கள் கொடுத்தீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி ஆர்த்தி.